Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருடைய அந்த கமெண்ட் நம்ம வந்து எல்லா கமெண்ட்டுக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அந்த கமெண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாத்தூள் எப்படி நீங்கள் அரைக்கிறீங்க, என்னென்ன ஆட் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் காலி ஆகிடுச்சு தனியாத்தூள், நாளையோட காலி ஆகுது. இன்றைக்கி நம்ம வந்து அரைக்க போகிறோம். என்னென்ன போட்டு நான் அரைக்கங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்க போகிற தனியாவுக்கு நான் ஒரு கிலோ தனியாக வாங்கியிருக்கேன். கரெக்டாக வந்து இது ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கி வச்சாச்சுன்னா நமக்கு ரெண்டு மாதத்துக்கு தாராளமாக வரும். ஸோ அதனால் வந்து ஒரு கிலோவாக நம்ம அரைச்சிக்குவோம். அரை அரை கிலோலாம் அரைக்க மாட்டேன். ஒரு கிலோ தனியாவுக்கு என்னென்னலாம் போடுறங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். த சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் எடுத்துருவேன், எடுத்துட்டு போட்டிருக்கேன். இது பாருங்க ஜீரகம், ஜீரகம் வந்து ஐம்பது கிராம் ஃபுல்லாக அப்படி போட்டுருவேன். பாக்கெட் வாங்கிட்டு ஃபுல்லாகவே ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. மிளகும் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் போட்டுருவேன். ஃபிஃப்டி கிராம்ஸ் மிளகு. மிளகு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வேறு மாதிரி மாறிடும், அதனால சோம்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் நான் வந்து கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு கூட நிறைய பேர் துவரம் பருப்புலாம் சேர்ப்பாங்க. நான் துவரம் பருப்புலாம் சேர்க்க மாட்டேன், ஒன்லி கடலைப்பருப்பு தான். அதே மாதிரி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நம்ம வீட்டில் சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா அந்த புழுங்கலரிசி கொஞ்சமாக. இந்த பாருங்கள், அந்த கைப்பிடியில் கொஞ்சம் இந்த பாருங்களேன், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் தான் இருக்கும் வெந்தயம். ஏன்னா வெந்தயம் நிறைய போட்டாலும் நமக்கு வந்து கசப்பு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நான் வறுக்கும் போது என்னென்னு கொஞ்சம் வந்து மல்லியை நல்லா நான் டஸ்ட்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து புடச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு வறுத்து எடுப்பேன். அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக போட்டு வறுத்துக்கலாம். ஒரு நாலு அஞ்சு தடவை இதை போட்டு போட்டு சிம்லேயே போட்டு, அதாவது ரொம்ப ஹையில் வச்சுறாங்க கருகி போயிடும். ஸோ சிம்மில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் போட்டு மாற்றி மாற்றி பக்கத்துலேயே நின்று இது வந்து நம்ம வறுக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கருப்பாயிட்டினாலும் உங்களுக்கு அந்த கலரும் மாறிடும், ஸ்மெல்லும் மாறிடும், கசப்பு வந்துடும். ஸோ நல்லா நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த தனியாத்தூள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன தனியாத்தூள் தனியாத்தூள்ங்கீங்களா, என்ன தனியாத்தூள்னா என்னன்னு கேட்காங்க. அது கரெக்ட் தான். ஏன்னா நம்ம வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் இருக்க, நான்லாம் வந்து திருநெல்வேலி இதுனா எங்களுக்கு வந்து தனியாத்தூள்னா என்னன்னே தெரியாது. நாங்கள் வந்து சொல்கிறது மல்லித்தூள் தான் சொல்லுவோம். வத்தல் தூள் மல்லித்தூள். இங்கே வந்து மிளகாத்தூள் தனியாத்தூள் சொல்கிறது வத்தல் தூள் மல்லித்தூள் சொல்லுவோம். ஸோ உங்களுக்காக தான் சொல்கிறேன் சிஸ்டர், இது வந்து மல்லித்தூளை தான் நாங்கள் தனியாத்தூள் சொல்கிறோம். இங்கே வந்து நானும் மாறிக்கிட்டேன். தனியாவை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வறுத்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ஆறு ஆறு டைம் நினைக்கிறேன் போட்டு நம்ம வந்து தனித்தனியாக போட்டு எடுத்து வறுத்து வச்சாச்சு. இது கொஞ்சம் அப்படியே ஆறட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து ஜீரகம். ஓகே, ஜீரகம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கிராம்ஸுக்கு கொஞ்சம் கூட தான் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி அது கூடவே நம்ம வந்து சோம்பு இதையும் நம்ம போட்டு ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம இது சூடு ஏறினதுக்கப்புறமா வெந்தயத்தை போட்டுக்கோங்க. ஏன்னா வெந்தயம் வந்து டக்குன்னு கருகிரும். கருகிட்டுனா வந்து நமக்கு ரொம்ப கசப்பு வந்துடும். இப்போ நான் வெந்தயத்தையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன்.
போட்டு இதையும் வறுத்துட்டு நம்ம இதை கூட சேர்த்து போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகி நல்லா வறுபட்டுட்டு போதும். ரொம்ப கருகிடக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப டப் டப்புன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்கா பாருங்க. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் மிளகு அதை அது கூட போட்டுக்கோங்க. இந்த மிளகு வறுபடும் போதே இங்கே பாருங்களேன், நான் எடுத்து வச்சிருக்கேன்னா இந்த கட்டி பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சம். உங்களுக்கு இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு இருபத்தஞ்சு கிராம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. இது எனக்கு வந்து கண்ணளவு தான். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சப்ப சப்பையாக தட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக உங்களுக்கு ஹீட் ஆயிரும். அதுக்கு தான் இது கூடயே நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. போட்டு இதையும் சேர்த்து வறு படுங்க வ வறுத்துடணும். இது வந்து நல்லா போட்டு வறுபடுகட்டும். அது கூட பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி டைம் வந்து நம்ம அரைக்கணுங்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலையை நம்ம எடுத்து முதல்லயே நான் வந்து இந்த மாதிரி காய வச்சு வச்சுக்குவேன். நிழலையே காய வச்சிருவேன். இது பார்த்தீங்கன்னா இப்போவுமே நல்லா உங்களுக்கு இதாக தான் இருக்குது. இதையும் சும்மா கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்னுடைய முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் கேட்டிங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை கட்டாயமாக தனியாத்தூளை நான் நிறையவே சேர்ப்பேன். இன்றைக்கி எனக்கு இவ்வளோ தான் மா இருந்துச்சு, அதனால கொஞ்சம் வச்சு நான் காய வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மடங்கு இருக்கும். இதே மாதிரி வந்து காய வச்சு வறுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்குவேன். இதே நீங்கள் தனியாத்தூளுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்படி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சாப்பாட்லையும் நம்மளை தெரியாமே நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இது எல்லா குழம்புலையும் நம்ம போட போகிறோம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கருவேப்பிலை நல்லா உள்ளே போகும். நீங்கள் நிறைய பேர் கேட்குற ஒரே ஒரு இதுக்கான பதில் தான் இது. க எப்படி உங்கள் ஹேர் வந்து இப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலையை வந்து நம்ம மற்றபடி நீங்கள் போட்டிங்கன்னா அதை தனியாக எடுத்துருவாங்களா பிள்ளைங்க? இது அப்படி கிடையாது. கட்டாயமாக நம்ம குழம்புல போட்டு சாப்பிட்றோம், பிள்ளைங்களுக்கு நல்லா வந்து ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஒரு டிப்ஸாகவே எடுத்துக்கோங்க. இருந்துச்சுன்னா நிறைய உங்களுக்கு கிடைக்கும் போது நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாத்தூள்லாம் இது பண்ணும்போது நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. அப்படி இல்லை எந்த குழம்பு வச்சிங்கனாலும் ஒரு கால் ஸ்பூன் உள்ள தூக்கி போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பாருங்க, இப்படி கை வச்சாலே நல்லா நொறுங்குற மாதிரி ஆகிட்டா எல்லாம் நல்லா டப் டப்புன்னு வெடிச்சிட்டு நம்ம போட்டிருக்க அந்த பாருங்க, இதுவுமே நல்லா காயமுமே நல்லா வந்து நமக்கு வறுபட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த காயத்து கூட தான் மிளகு போடணுமா அப்படிலாம் கேட்காதீங்க. இது வந்து டைம் சேவுக்காக நான் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து போடுறேன். நீங்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக உட்காந்து வறுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா தனித்தனியாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தா இது ஒரு நூற்றம் நூறு கிராம் கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஒரு கடலைப்பருப்பு கூடயே இங்கே பாருங்கள், அரிசி வந்து இந்த அளவுக்கு தான், ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து துவரம் பருப்புலாம் போடுவாங்க, நான் துவரம் பருப்பு போட மாட்டேன். ஒரு சிலர் பொட்டுக்கடலை போடுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே போட மாட்டோம். இது ஜஸ்ட் ஃபார் திக்னஸ் தான். நம்ம குழம்பு வந்து தேங்காய் நீங்கள் ஊற்றாட்டா கூட தேங்காய் அரைச்சி ஊற்றாலனாலும் நல்லா வந்து திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இதையும் நம்ம போட்டுட்டு இந்த விரலி மஞ்சள்னு சொல்லுவோம், இங்கே என்ன மஞ்சள்னு தெரியல, அந்த சாம்பார் குழம்புக்கு போடுவோம் பார்த்தீங்களா அந்த மஞ்சள், அந்த மஞ்சள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயும் ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டுக்கோங்க. நான் போடலை, பட் போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம மஞ்சள் தூள் எல்லா குழம்புக்கும் போடுறதுனால நான் அது போடல, ஓகேங்களா? இப்போ இந்த கடு கடலைப்பருப்பு வந்து வேக கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கிளறி விடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் வறுபடுறதுக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அது இந்த வெக்கையில் நிற்கிறதுனால எப்படி வேர்வை ஊற்றுதுன்னு.
இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமான சாரீ. இந்த கிறிஸ்டல் சாரீஸ் வந்து நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. பட் இந்த டைம் திரும்ப நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி அழகான கட் ஒர்க்கு, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கோல்டன் கலரில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் டிசைன் உங்களுக்கு அந்த சாரியில் வந்துடும். சீக்வென்ஸ் ஒர்க்கோட வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமான சாரீ. சாரியோட rate six ninety nine rupees. ஓகேங்களா? சாரீ வந்து ரொம்ப உங்களுக்கு வாங்கினீங்கன்னா இது வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் உள்ள சாரீஸ். இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தீபாவளி, அடுத்து வர கிறிஸ்மஸ் எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து மொத்தம் ஒரு ஆறு கலர்ஸ் வந்திருக்கு. ரொம்பவே அருமையான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து W W W dot Glad Fashions dot com, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வெப் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த பாருங்கள், அரிசியும் பாருங்கள் நல்லா வறுபட்டுட்டு கடலைப்பருப்பும் நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்துட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு வாசனை வரும். வந்தவொடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஆற வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப சூடாக கொடுத்துடாம கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் போட்டு நான் வந்து கடைக்கு கொடுத்து விட்ருவேன். கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்டவ்வை வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு இதையும் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வந்து அந்த பக்கெட்டில் போட்டு கொடுத்துட்டு அதை திரிச்சு வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்க. இது பாருங்கள், போடும்போதே நான் இந்த கருவேப்பிலையும் சேர்த்தது கூட போடுறேன். கருவேப்பிலை பொடி இது கூட போட்டுருவேன். போடும்போது பாருங்கள் எவ்வளோ பொடி. இதை போட்டுட்டு நம்ம வந்து போட்டுடலாம். நம்மளுடைய மல்லித்தூள் வந்து ரெடி ஆயிடுச்சு. போய் நல்லா வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும். ஸோ நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னா நல்லா உடனே வந்து கொட்டிடணும். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் கொட்டி கொஞ்ச நேரம் நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டுருவோம். ஓகேயா? நம்மளுடைய மல்லித்தூள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, எப்படி மேம் நீங்கள் வந்து இந்த மல்லித்தூள் அரைக்கிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய தனியாத்தூள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க தனியாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா குழம்புக்கும் எனக்கு ஒரே தூள், இந்த ஒரு தூள் தான். இது கூட தனியாக மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோம். ஏன்னா மிளகாத்தூள் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ கூடவோ குறைக்கவோ மீன் பொரிக்கணும் அப்படின்னாலாம் வந்து நமக்கு வெறும் தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு அந்த மிளகாத்தூளும் அது கூட குழம்புக்கு இந்த மாதிரி போட்டுருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ என்னோட மெத்தட்லேயே நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.